தலைவர் கலைஞருடைய மகன்டா ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சிதான்.
திருமாவளவன் சொல்றாங்க, இந்தியா ஃபுல்லா தலித் சமுதாயம் பட்டியலின சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியாமா, தமிழ்நாட்டில் மட்டும் அண்ணன் திருமாவளவன் அவங்க இருக்கிறனால நம்ம கிட்ட வரலையாமா. அப்ப இந்தியா முழுவதும் வர்றாங்கன்னா திருமாவளவன் கர்நாடகால போய் பிரச்சாரம் பண்றாரு. நான் கர்நாடகாவில் திருமாவளவனை பார்த்திருக்கேன், ரோட்ல பேசியிருக்கேன். திருமாவளவனே மகாராஷ்டிரா பிரச்சாரத்துக்கு போறாங்க. தமிழ்நாட்டிலே எத்தனை காலத்திற்கு ஏமாற்றி வைத்திருப்பீர்கள்? அதுவும் உடையத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலின சகோதர சகோதரிகள் பெருமளவில் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, மத்திய அமைச்சர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனால் அண்ணன் பேசலாம், இந்தியா முழுசும் வந்துட்டாங்கன்னு அண்ணன் திருமாவளவன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலும் சேர்ந்து முழுமையாக வந்து விட்டாருன்னு சொல்லுவீங்க. அதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய நன்றி உங்களுக்காக பத்திரமா வச்சுக்கிறேன். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநில தேர்தல் முடிந்த பிறகு திருமாவளவனுக்கு அந்த நன்றியை மிச்சத்தை நான் சொல்லிடுறேன். ஆனால் இன்று நடந்திருப்பது புத்தக வெளியீட்டு விழா இல்லைங்க. தமி தமிழகத்தில் தயவு செஞ்சு இந்த நக்சல் விதமான அரசியலை கொண்டு வந்துடாது. இந்த பீமா கொரகன் வயலன்ஸ்ல மிக முக்கியமான பேச்சு, அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு திரும்ப உரிமை கிடைக்க கிடைக்க வேண்டும் என்றால் மொத்தமாக கொளுத்தித்தான் அது கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கும் தயார் அப்படிங்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகையில் எழுதுறாங்க, if there is exploitation there should be rebellion, and if there is no rebellion then it is better than the city burns to ashes before sunrise. இந்த பேச்செல்லாம் மேடையில் பேசப்பட்ட பேச்சுக்கள் அடுத்த நாள் நடந்தது. அதனால தயவு செய்து என் அன்பான வேண்டுகோள் பத்திரிகை நண்பர்களுக்கு, நாம் இஷ்யூ போடுற எல்லா நண்பர்கள் மைக்கெடுத்து அண்ணே இதை பற்றி உங்க கருத்து என்ன, மேடையில யார் இருந்தாங்க எதுக்கு கருத்து சொல்லணுங்க? லாட்டரி அதிபருடைய மருமகனை பத்தி கருத்து சொல்ற அளவுக்கு இந்த கட்சி தரம் தாழ்ந்து சென்று விட்டதா? காந்தியவாதியா? ஒரு தலித் குடும்பத்துல பிறந்து ஒரு எழுச்சி ஏற்படுத்தணும்னு வந்திருக்கிறாங்களா? பறவைகள் பறக்க பறக்க எச்சத்தை கீழே போடுவது போல அரசியல்வாதிகள் சில பேர் கட்சி மாறுறாங்க. அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கருத்தை சொல்லி எங்களுடைய தரத்தை நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு சபரீசனோடு ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் மாமனாரனுடைய பணம். மன்னராட்சி அன்னைக்கு சொல்றீங்களே, மன்னராட்சியை கொண்டு வந்தது யார்? மன்னராட்சிக்கு உறுதுணையாக இருந்தது யார்? விசிகே கட்சியில சேர்ந்து துணை பொதுச் செயலர் பதவி வாங்கியவுடன் வாழ்த்து முதல்ல யார்கிட்ட வாங்குனீங்க? ஸ்டாலினை இடத்துல வாழ்த்து வாங்குனீங்க. அப்படியே சிரிச்சுட்டு போஸ்ட் கொடுக்கலையா? ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டை பிரிப்பதற்கு சதியா இது?
திமுகவுக்கு எதிராக தமிழகத்தில் இவ்வளவு ஓட்டு இருக்கு தம்பி, நீங்க அப்படியே அந்த பக்கம் போய் அந்த கட்சிக்கு போற மாதிரி போங்க. திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டம் மூணா பிரிப்போம். அதற்காக இது திமுக நடத்துற சதியா? இந்த லாட்டரி அதிபருடைய மருமகனை வெளியனுப்பிச்சு கட்சி தாவி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி ஓட்ட பிரியும். இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. எதற்காக நான் இவ்வளவு ஓப்பனா பேசுறேன்னாங்க, மக்களுக்கு தெரியணும் ஆனந்த் தெல்தும்படே யாருன்னு தெரியும், பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியும், எதற்காக நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தாருன்னு தெரியும், அவர் தம்பி யாருன்னு தெரியும். ஆனால் விகடன் நிறுவனத்திற்கு அன்பான வேண்டும், ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நேஷனல் செக்யூரிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாது. சந்துரு ஐயாவை கூப்பிடுங்க, வெளியிடுங்க, விஜயை வாங்க சொல்லு. யார் புத்தகத்தை வெளியிடுவதற்கு தொகுப்பதற்கு எவ்வளவு பெரிய நிறுவனங்க, தொகுப்பதற்கு எத்தனை பேர் தமிழகத்தில் அம்பேத்கர் ஐயா அவருடைய கொள்கைகளை பின்பற்றவங்க எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க. எங்கள் கொள்கை கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அத்தனாயிரம் பேர் இருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு வெளியிடுங்க. ஆனால் பெரிய விழாவாக நடத்தி அதில் கான்ட்ரவர்சியெல்லாம் பேசி அதில் ரெண்டு கருத்துக்கள் ஏற்று ரெண்டு பேர்த்துக்கு திரிக்கிறத பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம், மிக வன்மையாக. இப்போ தயவு செஞ்சு மணிப்பூரை பற்றி யாராச்சும் பேசுறீங்கன்னா, நான் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அண்ணன் விஜயாக இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர், நீங்க மணிப்பூர் வர்ற அன்னைக்கு நான் வர்றேன், நான் மணிப்பூர் கூட்டிட்டு போறேன், பாரதிய ஜனதா கட்சி உங்களை அழைத்து செல்லும். மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்தை பார்க்கணும் நான் கூட்டிட்டு போறோம், பார்ப்போம். கலவரம் யார் வந்தது? பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிய கலவரமா இது? மியான்மர்ல இருந்து யாரை புஷ் பண்ணிட்டு இருக்காங்க? சைனா மியான்மருக்கு ஏன் உதவி செய்யறான்? ஜியோ பாலிடிக்ஸ் அங்க என்ன நடக்குதுங்க? மணிப்பூர்ல எவ்வளவு ட்ரக் சீசர் நடந்திருக்கு என்டிஏ ஆட்சிக்கு பிறகு பாருங்க. காங்கிரசினுடைய மொத்த பத்தாண்டு கால ஆட்சியில காங்கிரசினுடைய மொத்த பத்தாண்டு கால ஆட்சியில இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை வடகிழக்குல மொத்தமா ட்ரக்ஸ், எல்லா மலையிலையும் ட்ரக்ஸ், எல்லா மலையில விளைவிக்கிறாங்க. அதை அதை நம்ம கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்றோம் அந்த ஏரியா. காங்கிரஸ் ஆட்சியில மொத்தமா எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் ட்ரக்ஸ் சீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதிமூணு. நம்முடைய ஆட்சியில இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் ட்ரக்ஸை சீஸ் பண்ணிருக்கோம். நடக்கிறதுன்னா ட்ரக்ஸுக்காக பிரச்சனை. மலை மேல விளைவிக்கிறவங்க இந்த முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறாங்க, பத்தி எரியுது, அட்டாக் நடத்துறாங்க. அது கிறிஸ்டியன் வெர்சஸ் ஹிந்துவா மாறுது, ட்ரைபலா மாறுது. அதனால தயவு செஞ்சு விகடன் போன்ற மேடையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை பேசுவதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது புத்தகம் தான் நீங்க நடத்துறீங்க, நீங்க காமன் நியூட்ரல் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே நீங்க. நீங்க பத்திரிகையில் எழுதுங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏத்துக்கிறோம். உங்க மேடையில் எதுக்காக ஆசிரியர் உட்கார்ந்துருக்கணும்? வர்ற போற பேச்சாளர்லாம் சும்மா பாரதிய ஜனதா கட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், நார்த் வெர்சஸ் சவுத் பண்ணுவோம், இது ஓட்டு கொடுக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதற்காக விகடனுடைய ஆசிரியரோ பப்ளிஷரோ பதிப்பாசிரியர் எதுக்கு அந்த மேடை மேல உட்காரணுங்க? அதனால் தமிழகத்தினுடைய மக்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அரசியல் நமக்கு வேண்டாங்க.
ஆமாம், ஜாதி பிரச்சனை இருக்கு, எல்லாம் சேர்ந்து தான் சரி பண்ணணும். ஆக்கப்பூர்வமான முறையில் ஜனநாயகத்தில் தான் சரி பண்ணணுமோ தவிர துப்பாக்கி ஏந்தியவர்கள் மேடையிலே வந்து பேசி நமக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு தமிழகம் தலை தரம் தாழ்ந்து போகல. மன்னராட்சிங்கிறாங்க. நான் தொடர்ந்து சொல்வது இதுதான். தமிழகத்தை நடப்பது ஒரு குடும்ப ஆட்சி. ஒரு லெவலுக்கு மேலே குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்ப்பதற்கு ஒரே குடும்பம் திரும்ப திரும்ப வந்தால் இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் மன்னராட்சி நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. மக்கள் ஓட்டு போடுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்எல்ஏ ஆகிறாங்க. முதலமைச்சருடைய விருப்பம் யார் துணை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்கு முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் இருக்கு, ஆக்குறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் நடப்பது குடும்ப ஆட்சி.
பாஜக செய்திருக்க எல்லாமே இந்த நாட்டுக்கு பல ஆண்டுகளாக தேவைப்பட்ட, யாருமே செய்ய துணிவில்லாத, மக்களுக்கு எல்லோரும் எது நல்லது என்று தெரிந்த முடிவுகள் தான். இப்போ முதல்ல அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி எழுபது எடுத்துக்கொள்வோம். ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நாடாளுமன்றத்தில் இது போக வேண்டிய ஒன்று, இது போய்கொண்டிருக்கிறது, தேய்ந்து கொண்டிருக்கிறது, மறைந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். அதாவது நாட்டுக்கு தேவையில்லாத, நாட்டுக்கு விரோதமான ஒன்று என்பது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முடிவு செய்யப்பட்ட விஷயம். இதை செய்தால் இது அவசரம் என்று எப்படி கூற முடியும்? இதை ஏன் முன்னால் செய்யவில்லை என்று கேட்கலாமே தவிர இதை அவசரப்பட்டு ஏன் செய்கிறீர்கள் என்று கேட்பது தவறு என்று தோன்றுகிறது. இந்த முத்தலாக் இஷ்யூ இருக்க, இதில் இந்த முத்தலாக் இஷ்யூ இருக்க பல பேர் நினைக்கிறாங்க இது முஸ்லீமுக்கு விரோதமான விஷயம். முஸ்லீம்கள் இதை எதிர்த்து எந்த விதமாகவும் பேச முடியாததுக்கு காரணம் சில முஸ்லீம் அமைப்புகள், அவங்க மதசார்பு உள்ள அமைப்புகள் பேசியிருக்கிறார்களே தவிர சமுதாயத்தில் இதற்கு எந்த விதமான எதிர்ப்பு இல்லை. காரணம் என்னவென்றால் அந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய இந்த இந்த காலத்துக்கு ஏற்காத ஒரு பழக்கம் இருக்கிறது. அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. அது சட்டப்பூர்வமாக தான் தீர்க்க முடியுமே தவிர அந்த சமுதாயத்தினுடைய உள்முயற்சியினால் அது முடியாது என்பதனால் தான் அந்த சமுதாயம் ஏற்றிருக்கிறது. இதுவும் ரொம்ப நாளாக உச்சநீதிமன்றம் கூறி இது கூடாது, இது சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பல முறை உச்ச நீதிமன்றம் கூறித்தான் இந்த சட்டம் வந்திருக்கிறதே தவிர அவசரமாக இதை யாரும் செய்யவில்லை. ராமஜன்ம பூமியை எடுத்துக்கொள்வோம். கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஒரு பெரிய பிரச்சனை. அது எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய அரசியலை மாற்றி இருக்கிறது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹிந்து பெரு பெரும்பான்மை இந்துக்களுக்கு ஒரு உணர்வு இருக்கிறது, அங்கு கோவில் தேவை என்று. அதில் நான் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு அந்த முஸ்லீம் அமைப்புகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதில் கூட நான் இருந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு வரைக்கும் முஸ்லீம்கள் கடுமையான எந்த முயற்சியும் எடுக்கலை.
கே கே முகமது என்கிற கேரளாவில் தொல்பொருள் ஆய்வாளர், அவருடைய புத்தகம் கூட எழுதியிருக்கிறார், அவர் பத்திரிகை பேட்டி கொடுத்திருக்கிறார், கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேயே அந்த இடத்துல கோவில் இருக்கிறது என்பதை கூறிய அந்த கமிட்டி, ஆய்வு செய்த கமிட்டியில் இருந்தவர் அவர். அவர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த உண்மை வெளிவந்த உடனே முஸ்லீம் அமைப்புகள் எல்லாம் நாம் இதை விட்டு கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அந்த சமயத்தில் இந்த நம்ம இடதுசாரி தொல்பொருள் ஆய்வாளர்கள், நம்ம சரித்திர நிபுணர்கள் இருக்காங்களா, அது எப்படி சொல்கிறீங்க, ராமர் ஒருத்தர் இருந்தாருங்கிறதுக்கே ஆதாரம் இல்லை, ராமருக்கு கோவில் எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று கூறி அந்த முஸ்லீம் சமுதாயத்தை உசுப்பி விட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனையாகியதை, இது எல்லோருக்கும் தெரிந்தது தானே. இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அது பிரச்சனையே இல்லை. அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு அப்புறம் வழிபாடே நடக்கலை, அது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இதை பிரச்சனையாக மாற்றியதே இந்த மதசார்பற்ற அரசியல்வாதிகளும் குறிப்பாக இடதுசாரி சிந்தனையாளர்களும் தான். அது ஒரு பெரிய அளவுக்கு போராட்டமாக மாறி இந்த நாட்டையே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு பின்னால் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புனால ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது யாருமே எதிர்க்கலை, முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சில பிரிவினர் ஒப்புக்காக சில வார்த்தைகளை கூறினால் கூட இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்கிற முடிவு அவசரமாக எடுத்த முடிவு அல்ல, இது உச்சநீதிமன்றம் எடுத்த முடிவு. உச்சநீதிமன்றம் எடுத்த பிறகும் தாமதிக்க வேண்டும் என்பது தவறான கருத்து. இன்னொன்று என்னவென்றால், இதையெல்லாம் காலங்காலமாக பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்க விஷயம். தேர்தல் அறிக்கையில் கூறாதல், மக்களிடம் கூறாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபி வெற்றி பெற்ற உடனேயே பிஜேபி இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களும் உண்டு. ஆனால் பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை வந்த பிறகுதான் இதை செய்ய வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மை வந்த பிறகும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் தான் இதை செய்ய வேண்டும் என்று ஐந்து ஆண்டுகள் இதற்காக காத்திருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு வந்த பிறகு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறுகிறார்களே தவிர இதில் இதிலும் அவசரம் எதுவும் காட்டவில்லை. மூன்றாவது இந்த இந்த குடி நான்காவது குடியுரிமை சட்ட திருத்தத்தை பற்றி கூறின ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து இதை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். செய்வதற்கு யாருக்கும் துணிவில்லை, அந்த மனோபாவமே இல்லை. இதை இன்றைக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதனால இதை அவசரமாக செய்து விட்டார்கள் என்று கூறுவது தவறு. இதெல்லாம் காரணம் என்னவென்றால், அது ஒன்றுக்கு பின் ஒன்றாக வருவதனால இது அவசர அவசரமாக செய்வது போல தோன்றுகிறதே தவிர இதையெல்லாம் மிகவும் தாமதிக்கப்பட்ட விஷயங்கள், இந்த நாட்டினுடைய நலனுக்கு உகந்த விஷயங்கள், முந்தைய அரசுகள் செய்யாத விஷயங்கள், இதை செய்யப்பட வேண்டிய விஷயங்கள், இதை செய்வதுதான் சரி.